என்னை வந்து கோட்ஸே மாமி அப்படிம்பாங்க.
ம்.
I am a Godse supporter அப்படின்னு. என்னோட அந்த ஃபுல் இன்டர்வியூ பார்த்தாக்க தெரியும்.
இது வந்து நீங்க தேர்தல்ல நிற்கும் பொழுதும் சரி, இல்ல அது இப்ப நிச்சயமாக இருக்கும்.
திரிக்கிறது இப்பொழுதும் தொடர்ந்து நீச்சல்.
ஆனா இப்ப ஆக்சுவலா ஃப்ரீக்வன்சி குறைஞ்சிருச்சு. அந்த சமயத்துல நிறைய அது வந்து அந்த கிளிப் போயிட்டே இருந்தது. அதை பத்தி சொல்லிடுங்களேன்.
கண்டிப்பா எனக்கு வந்து அப்போ அந்த இன்டர்வியூ வந்து ஒரு I forgot the name of that channel.
ம்.
அதுல வந்து we were talking about Hindu Muslim அந்த மாதிரி எல்லாம்.
சரி.
அப்போ பேசச்ச நான் சொன்னேன், நீங்க எப்படி ஒரு முஸ்லிம் வந்து பாகிஸ்தான் கிரிக்கெட் டீம்ல ஜெயிக்கச்ச கொண்டாடுறாங்க, பாகிஸ்தான் நம்மளோட வாருக்கு வந்தா ஜெயிச்சா அதை கொண்டாடுறாங்க, how can you accept this அப்படின்னு அந்த இதுல போயிட்டு இருந்தது.
ம். ம். ம்.
அதுல அப்போ காந்திஜி இது நான் சொன்னேன், அவர் அந்த fast he wanted the Hindus to accept, அவர்களுக்கு நேர்ந்த கொடுமைகளை மறக்க அவங்க வந்து வச்சுக்க கூடாதுன்ற மாதிரி எடுத்துன்னு போனார்.
ம். ம். ம்.
அங்கிருந்து ட்ரெயின் டு அந்த பாகிஸ்தான் பிரிவினைக்கு பின் வந்த ட்ரெயின் முழுக்க வந்த டெட் பாடிஸோ இல்ல பெங்கால்ல நடந்த மேசக்கர், ஹிந்து விமன் ரேப், நௌகா எல்லாமே அவர் அதெல்லாம் வந்து ஒரு லைட்டா எடுத்துன்னு போயிட்டார்.
ம். நவகாளி.
அது அது நிச்சயமாக எல்லா இந்துக்களாலும் ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதுல கோட்சேயை பொறுத்தவரை அது வந்து அவருக்கு பெருசா பட்டது.
ம்.
அதுல இது
இல்ல இது ஏன்னா உங்களை கோட்சே மாமின்னு சொல்றது இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சியே, அதுவும் முக்கியமாக ஆர்எஸ்எஸ், ஆர்எஸ்எஸ் என்றால் காந்தி கில்லர் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து வைக்கப்படக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு.
ஆமா இப்போ நான் திருப்பி போடுறேன், ராஜீவ் காந்தியை கொலை பண்ணது நாங்களும் கண்டம் பண்ணியிருக்கோம். அவர்களோடு நீங்கள் உங்கள் முதலமைச்சர் அவரை கட்டிப்பிடித்து வரவேற்று அவருக்கு வீட்டுல விருந்து கொடுக்கிறார். அதை எப்படி பாக்குறதப்போ?